இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
Karur வேலுசாமிபுரத்தில் கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற பிரச்சார கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு பெண்கள், குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் இறந்தனர். சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி Karur சம்பவம் குறித்து சிபிஐ அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். விசாரணை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. விஜய் கடந்த பனிரெண்டாம் தேதி டெல்லியில் சிபிஐ அலுவலகத்தில் ஆஜரானார். அவரிடம் சிபிஐ அதிகாரிகள் ஏழு மணி நேரம் விசாரணை நடத்தினர். ஆனாலும் விசாரணை முடியவில்லை. இன்னும் பல கேள்விகள் இருப்பதால் மறுநாளும் விஜயை சிபிஐ அதிகாரிகள் வர சொன்னார்கள். ஆனால் ஜனநாயகன் ரிலீஸ் தொடர்பாக சட்ட வல்லுநர்களை சந்திக்கவிருப்பதால் பொங்கல் முடிந்து ஆஜராவதாக விஜய் கூறினார். அதை ஏற்றுக்கொண்ட சிபிஐ அதிகாரிகள் பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு ஆஜராக சம்மன் அனுப்பியிருந்தனர். இரண்டாவது முறை விசாரணைக்கு ஆஜராக தனி விமானத்தில் நேற்று டெல்லி சென்றார். நட்சத்திர ஹோட்டலில் தங்கியிருந்த அவர் இன்று காலை சிபிஐ அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜரானார். காலை பத்து ஐந்து மணிக்கு சிபிஐ அலுவலகத்தினுள் சென்ற விஜயிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை துவங்கியுள்ளனர். மாலை வரை விசாரணை பல மணி நேரத்திற்கு நடக்கும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவித்தன. முதல் நாள் விசாரணைக்கு வந்தது போலவே இன்றும் விஜயின் கார் சிபிஐ அலுவலகத்தின் போர்டிகோ வரை சென்று நிறுத்தப்பட்டது. காரில் கண்ணாடி பொருத்தி மறைத்து இருந்ததால் பத்திரிகையாளர்கள் யாரும் அவரை படம் பிடிக்க முடியவில்லை. டெல்லியில் விஜயிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வரும் அதே நேரத்தில் கரூரில் உள்ள சுற்றுலா மாளிகையில் செயல்பட்டு வரும் சிபிஐ அலுவலகத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஒன்பது போலீசார் விசாரணைக்கு ஆஜராகினர். இதில் நான்கு பேர் சப் இன்ஸ்பெக்டர்கள் ஆவர். நெரிசல் சம்பவத்திற்கு முன் நடந்த நிகழ்வுகள் குறித்தும் எத்தனை போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர் என்பது குறித்தும் அந்த போலீசாரிடம் கரூரில் சிபிஐ அதிகாரிகள் கிடுக்குப்பிடி கேள்விகளை கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. கரூரில் முகாமிட்டுள்ள சிபிஐ அதிகாரிகள் நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர், காயமடைந்த நபர்கள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், பிரேத பரிசோதனை செய்த டாக்டர்கள், Veluchamypuram பகுதி மக்கள், வியாபாரிகள், தவெக நிர்வாகிகள் என நூற்றுக்கும் மேற்பட்டவர்களிடம் விசாரணை நடத்தி முடித்துள்ளனர். விஜயிடம் இரண்டாவது கட்டமாக டெல்லியில் விசாரணை சூடுபிடித்துள்ள நிலையில் Karur நெரிசல் சம்பவ விசாரணை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக சிபிஐ வட்டாரங்கள் தெரிவித்தன.